ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்ன வீடியோனா கத்திரிக்காய் வச்சு ஒரு காச்சரியாவும் அதுக்கப்புறமா ஒரு டோனட்டும் ஒரு டோனட் செய்ய போகிறேன். இது வந்து ப்ரெட்டில் தான் பண்ண போகிறேன். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக அதே டேஸ்ட்டில் தான் இருந்தது. எந்த வித ஒரு சின்ன ஒரு இது கூட இல்லை. நம்ம டோனட் எப்படி சாப்பிட்றோமோ அந்த டேஸ்ட் இருக்குது பார்த்திங்களா, அதே மாதிரி தான் இருந்தது. அதுவும் எப்படி பண்ணுறதுன்னு வந்து பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு பவுலில் வந்து பெரிய கத்திரிக்காய் இருக்குது பார்த்திங்களா, அந்த கத்திரிக்காய் வந்து நான் கட் பண்ணி உப்பில் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் வந்து கடலை கடலை மாவு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து அந்த சிக்கன் மசாலா, அதுக்கப்புறமா ஃபிஷ் ஃப்ரை மசாலா போட்டு நல்லா வந்து கலந்துருக்கேன் பாருங்கள். நல்ல ஒரு கலர் கிடச்சிருக்கு. தேவையான அளவு உப்பு இதெல்லாம் போட்டு கலந்துட்டு நான் வந்து இதை மாதிரி நல்லா வந்து அந்த கலந்த அந்த மசாலாவில் நான் அந்த கத்திரிக்காவை போட்டு வச்சுருக்கேன். அதை எடுத்து நான் ஏர் ஃப்ரையரில் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன் ஃபஸ்ட்டு. இது வந்து என்னென்னா கொஞ்சமாக மேலே லைட்டாக எண்ணெய் வச்சுட்டு நல்லா வந்து அதை வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு திருப்பி வந்து அந்த ஒரு டென் மினிட்ஸ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அதை திருப்பி போட்டுட்டு அது லைட்டாக மேலே எண்ணெய் பூசிட்டு மேலே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு வச்சுருக்கேன். அது பாருங்கள் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஃப்ரை ஆனோடனே இதை வந்து நான் வந்து எடுத்துறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது இதில் எண்ணெய் ஆயில் இருக்காது. ஆனால் நல்ல இது ஒரு ஒரு மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட்டு, மேலெல்லாம் ஒரு மாதிரி நல்ல முறு முறு முறுன்னு இருந்தது. அதே மீதி பாதியை வந்து நான் வந்து தவாயில் வந்து வறுக்க போகிறேன். எண்ணெய் விட்டுட்டு அதையே வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து கொஞ்சம் நல்ல சாஃப்டாக ரொம்ப நல்ல டே இது ஒரு டேஸ்ட், அது ஒரு டேஸ்ட்னால் இது ஒரு டேஸ்ட்டில் இருந்தது. இது வந்து நம்ம சாய் சச்சரத்தில் நீங்கள் படிக்கும்போது வரும் காச்சரியான. இது பாபாவுக்கு ரொம்ப பிடிச்சது. இது இது நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சப்பாத்திக்கு, நம்ம ரச சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்குலாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நான் வந்து ஒரு பவுலில் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணியில் வந்து ஒரு ரெண்டு ப்ரெட்டை வந்து நான் நான் நல்லா வந்து அதில் வந்து நனைச்சி நல்லா வந்து அது ஊறின உடனே நான் வந்து புழியிறேன். நல்லா நமக்கு பெருசாக வேணும்னா ரெண்டு ப்ரெட் வேஸ்ட் ஊற வச்சு நம்ம வந்து பெருசாக பண்ணலாம். சின்ன சின்னது வேணும்னா நம்ம ஒரு ஒரு ப்ரெட் வச்சே பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த சைடில் இருக்கிற அந்த ப்ரௌன் வந்து கட் பண்ண மறந்துட்டேன். ஃபஸ்ட்டு இதில் வந்து கட் பண்ண மறந்துட்டேன். அடுத்தது போடும்போது கட் பண்ணி தான் நான் போட்டேன். இது வந்து சரியாக எனக்கு வரல. ஏன்னா வந்து கையில் வந்து ஒரு மாதிரி பிச்சு பிச்சுன்னு ஒட்டுற மாதிரி ஆயிடுது. அடுத்த ஒரு ஒரு ச ஒரு ஏழு ப்ரெட் எடுத்து அந்த சைட்லலாம் கட் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு என் தண்ணியில் வந்து நனைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வந்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா கொஞ்சம் கையில் நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் போட்டாலும் நமக்கு வந்து என்னவாயிடுச்சுன்னா மசால் வடை மாதிரி தான் வந்துடுது. ஆனால் வந்து டேஸ்ட்டு வந்து அப்படியே தான் இருந்தது.
இதை வந்து நான் இது கூட ஏதாவது அரிசி மாவு ஏதாவது கலந்து போட்டிருந்தா நல்லா அந்த கையில் வந்து ஒட்டாமல் நல்லா ஒரு மாதிரி முழு முழுன்னு வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு தடவை நான் வந்து பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்லா நீட்டாக அழகாக பண்ணி காமிக்கிறேன். ஆனால் டேஸ்ட் வைஸில் வந்து எந்த வித மாற்றமும் அதில் இல்லை. அதுக்கப்புறமா நான் வந்து ஒயிட் சாக்லேட்டும் ப்ரௌன் சாக்லேட் ரெண்டுமே
ஒயிட் சாக்லேட்டும் ப்ரௌன் சாக்லேட்டும் நான் வந்து இங்கே உருக்கி வச்சுருக்கேன். அதில் வந்து நான் வந்து மேலே வந்து கோட்டிங் கொடுக்குறேன். ஆனால் இந்த ஒயிட் சாக்லேட் மட்டும் சரியாக வந்து அப்சர்வ் ஆகலை. ப்ரௌன் சாக்லேட் நல்லாவே வந்து உங்களுக்கு அப்சர்வ் ஆகுது. இதை வந்து ஃப்ரீசரில் வச்சு நம்ம சாப்பிடும்போது மேலே அந்த ஒயிட் நல்லா வந்து சாக்லேட் நல்லா வந்து அது மேலே பிடிச்சிருந்தது. அதனால் கொஞ்ச நேரம் ஃப்ரீசரில் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் டேஸ்ட் வைஸில் இதில் வந்து எந்த வித அந்த நம்ம சாப்பிட்றோம் பார்த்திங்களா அந்த டோனட் அதே மாதிரியே தான் இருந்தது. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று வந்து சர்க்கரை போட்டிருந்தேன் மேலே வந்து இதெல்லாம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம இதை மாதிரி பசங்களுக்கு வீட்டில் வந்து ஹெல்த்தியாக பண்ணி தரலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள்.